தயாரிப்பாளர் சசி அவர்கள் இன்றைக்கி 2 படம் இன்றைக்கி அனௌன்ஸ் பண்ணுறாரு. இப்போல்லாம் ஒரு படம் அனௌன்ஸ் பண்ணுறது இன்றைக்கி பெரிய சவாலாக இருக்குது. 2 படங்கிறது இது சவால் இல்லை, அவருடைய நம்பிக்கை, துணிச்சல், இன்னொன்று சினிமா மீது உள்ள காதல், ஈடுபாடு, இதுதான் அதை வெளிப்படுத்துது. 2 படம் டைட்டிலும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. Trump Card சொன்ன மாதிரி ட்ரம்ப் வம்பு கம்மலுக்கிற மாதிரி இருக்குது. அவர் நம்மளை வம்புழுக்கு வச்சார், நம்ம அவர் வம்புக்கு இழுக்கிறோம். அடுத்து சேரநாட்டு யானை தந்தம், ஒரு டைட்டில் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. சேரநாட்டு யானை தந்தம்ங்கிறது ஒரு டைட்டிலை யோசிக்க வைக்குது. அது முழுக்க முழுக்க காதல் கதை. இது வந்து சேரநாடு, Trump Card வந்து அயல் நாடு. ஆமாம், ரெண்டு ஆமாம், ரெண்டு நாட்டு வச்சு எடுத்திருக்காங்க. Trump Card வந்து இப்போ நம்ம உண்மையிலேயே இப்போ தமிழருக்கு மட்டும் இல்லை, இந்தியாவுக்கே, இந்தியர்களுக்கே தேவைப்படுற ஒரு விஷயம். முன்னெல்லாம் இங்கே படிச்சுட்டு வெளிநாட்டில் போய் வேலைக்கு போகிறது தான் ஒரு போதையாக இருந்துச்சு. இங்கே டாக்டருக்கு படிப்பாங்க, அப்புறம் வெளிநாட்டில் போய் டாக்டர் இருக்குங்கிறது பெருமையாக நினைப்பாங்க. அது மாதிரி IT company எல்லாமே இங்கே படிச்சுட்டு வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகிறது போதையாக இருந்தது. இப்போ வெளிநாட்டில் படிக்கிறதே போதையாக போச்சு. அது வந்து நல்லதா இல்லை ஆபத்தானதா அப்படின்னு யோசித்து பார்த்தா அது ஆபத்து தான். உங்களுக்கு உலக அளவில் நீங்கள் எல்லா நாடுகள்லையும் விரும்புகிற வேலைக்கு விரும்புகிற ஆள் யாருன்னா நம்ம இந்தியர்கள் தான். இந்தியர் தான் அறிவாளிகள். இப்போ ஒரு 5 ஒரு 7-8 வருஷமாக தான் வெளிநாட்டு படிக்கிறதுக்கு நம்ம மக்கள் ஆர்வம் காட்டுறாங்க. அதுக்கு முன்னாடி இங்கே படித்தவங்களை தான் அவங்க ஆர்வமாக அங்கே கூப்பிட்டாங்க. இன்னும் அது பெரிய ஒரு ஆபத்தும் இருக்குது. அதுதான் இப்போது அமெரிக்காவில் நடந்த ஆபத்து. அதெல்லாம் கதை சொல்வார்னு நினைக்கிறேன் டைரக்டர் ராஜகோபால் அவர்கள். துபாய் ஒரு உதாரணமாக சொன்னோம்னா, ஒரு காலத்தில் துபாயில் இங்கேருந்து வேலைக்கு போகிறவங்க பூரா வரவேற்பாங்க. அப்படியே வேலைக்கு சேர்க்குறதுல அவ்வளோ அவ்வளோ விசா கிடைக்கும், ஈஸியாக கிடைக்கும், எல்லாம் பண்ணுவாங்க. அங்கேயே தங்க வைப்பாங்க, எல்லா வசதியும் பண்ணி கொடுப்பாங்க. அப்போ ரோடு வேலை, பாலம் கட்டுறது, இப்படி நிறைய கூலி வேலைகள் எல்லாத்துக்கும் நம்ம ஆளை யூஸ் பண்ணாங்க. இப்போ என்ன ஆச்சுன்னா இங்கே நம்ம ஆளுக்கெல்லாம் இப்போ துரத்துறாங்க. இப்போ இதுக்கப்புறம் அங்கே வந்து நம்மளை சேர்க்க மாட்டேங்கிறாங்க. என்ன காரணம்னா அவங்களுக்கான வேலைகள்லாம் முடிஞ்சு போச்சு. ரோடு போடுறது, பாலம் கட்டுறது எல்லாரும் முடிஞ்சதுக்கப்புறம் இதுக்கப்புறம் இந்த இந்தியர்களுக்கு தேவையில்லை அப்படிங்கிற ஒரு நிலைமை வரும்போது இன்றைக்கி அவங்களாம் இன்றைக்கி அவாய்ட் பண்ணுறாங்களா. அதே மாதிரி இன்றைக்கி அமெரிக்காவிலையும் ஆரம்பிச்சிட்டாங்க. என்னைக்கு இருந்தாலும் நம்ம நாட்டில் படித்து நம்ம நாட்டில் வேலை பார்த்து நம்ம அப்பா அம்மாவோட நம்ம மக்களோட நம்ம உறவோட வாழ்கிற மாதிரி ஒரு வாழ்க்கை இருக்கவே இருக்காது. அதுக்கு ஈடு இணை எதுவுமே இல்லை. நம்ம அப்பா அம்மா இழந்து, உறவுகளை இழந்து, நிம்மதி இழந்து எல்லாம் வெளிநாட்டில் போய் என்னென்னா ஒன்றுமே இல்லை. வெளிநாட்டுக்கு எல்லாருமே சொல்கிறேன் அனாதைகள். அவங்க வேலை பார்க்குறவங்க சரி, படிக்கிறவங்க சரி, ஒரு அனாதை மாதிரி தான் இங்கே இருக்கிறது. அப்போ நம்ம வாழ்க்கையில் பாதியை அனாதையாக ஆக்கிறோம். அந்த கதையத்தை நம்ம ட்ரம்ப் போர்டில் Trump Card சொல்ல வராங்க. ரெண்டு தான் இந்த குழந்தைங்க ப்ளே ஸ்கூலில் சேர்க்குறாங்க. அது தவிர்க்க ஆரம்பிச்சோன்னே சேர்த்துறாங்க. இப்போலாம் எந்த வயசில் அப்பா அம்மா அரவணைப்பில் இருக்கணுமோ அந்த வயசில் ப்ளே ஸ்கூல் போட்டு ஒரு 3-4 வருஷம் அதில் அப்பா அம்மா பிரிஞ்சிடும். அப்புறம் எந்த வயசில் பசங்க நமக்கு சப்போர்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறோமோ அப்போ அதில் வெளிநாடு படிக்க வச்சு வேலைக்கு அனுப்பிடுறோம். அப்போ பிள்ளைகளை பற்றிய பிரயோஜனம் இல்லை. அந்த நிலமை இன்றைக்கி வெளிநாட்டில் படிக்கிறது. அதை கொஞ்சம் இந்த கதை கேட்கும்போது லைன் சொன்னாங்க எனக்கு. ரொம்ப நல்ல லைன், இப்போ தேவையான லைனும் தான் Trump Card. ஒரு நல்ல விஷயத்த நம்ம சொல்கிறதுக்காக டேரக்டருக்கும் ப்ரொடியூசருக்கும் வாழ்த்துக்கள். அடுத்து சேரநாட்டு யானை தந்தம், அவர் கதையை ரொம்ப சஸ்பென்ஸாக வச்சுருக்காரு, லீக் பண்ண மாட்டேங்கிறாரு. லவ் ஸ்டோரி ஒரு டிஃப்ரெண்டான லவ் ஸ்டோரி இருக்குன்னு நினைக்கிறேன். ஆமாம், அதனால் சொன்னால் நான் காப்பி அடிச்சிருவேன்ட்டு இப்போ தான் கதை சொன்னால் போதுமே, நம்ம வேறு மாதிரி டெவலப் பண்ணிடுறோம்ல. அதனால் ஒரு பயத்தில் இவர் டைரக்டராக வேறு இருக்கார், இவர் கதை அடிச்சு போயிடக்கூடாங்கிறக்காக கதை சொல்ல மாட்டேன்ட்டார். சார் லவ் ஸ்டோரி அப்படின்னு ஒரு வாரம் சொல்லிட்டாரு. அப்போவே கதையில் விஷயம் இருந்தால் தான் வெளியே சொல்ல மாட்டாங்க. அதனால் பூலோகம் ரவி வந்து நான் நல்ல விஷயம் ஒன்று வச்சுப்பேன் நினைக்கிறேன். அந்த ரெண்டு படமும் மிகப்பெரிய வெற்றி அடைந்து தொடர்ந்து புடி சசி அவர்கள் தமிழ் படம் பண்ணிட்டே இருக்கணும். அது வாழ்த்துக்கள்.
எங்கு சென்றாலும் நான் தமிழை மறக்க மாட்டேன் என்பது போல் தன் தாய்மொழியாம் தமிழுக்காக தமிழ்நாட்டிலே வந்து இங்கே கனடாவிலிருந்து இங்கு வந்து படத்தை தயாரிக்கிறேன் என்று சொன்ன அன்பு நண்பர் சசி அவர்களுக்கு இந்த நேரத்தில் எனது வாழ்த்துக்களும் வணக்கங்களும்.
ஏன்னா அது அப்படிப்பட்ட ஒரு விஷயம் தமிழ்ங்கிறது. அது நம்மளால் எங்கே போனாலும் நம்மளை விடாது, அது துரத்திக்கிட்டு வந்துடும். அற்புதமாக ஒரே நேரத்தில் 2 படங்களை தயாரித்திருக்கிறார். அது வந்து இன்னும் கூடுதல் சிறப்பு. இரண்டுக்கும் அற்புதமான 2 இயக்குநர்கள், நம்ம ராஜகோபால் சாரும் பூலோகம் ரவி அவர்களும் 2 பேருமே அற்புதமாக பண்ணியிருக்காங்க. நம்ம முரளி சார் சொன்ன மாதிரி Trump Card அப்படிங்கிறத அந்த ட்ரம்ப்போட படத்தையே போட்டு ட்ரம்ப் கார்டுன்னு போட்டோன்னே தான் சரி, இது படத்தில் ஏதோ ஒரு பொடி இருக்குது, ஏதோ ஒரு விஷயம் இருக்குது. ஆமாம், துருப்புச்சீட்டு. அது துருப்புச்சீட்டு இல்லை, ட்ரம்ப்போட துருப்புச்சீட்டு அப்படின்ற மாதிரி. அது ஒரு நல்ல விஷயம். ஏன்னா ஒரு உலக அரசியலை இதில் ஹேண்டில் பண்ணியிருக்காங்கன்னு தெரியுது. அதில் அவர் சொன்ன மாதிரி அதில் வந்து நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் டீல் பண்ணி ஆகணும். ஏன்னா வந்து இப்போ தான் நான் ஒரு படம் ரிலீஸ் பண்ணிவிட்டு இன்னைக்கு வரைக்கும் கேஸில் இருக்குது. இன்றைக்கி கூட ஒரு கேஸ் அட்டன் பண்ணிட்டு தான் வந்தோம் காலையில். ஏன்னா அந்த அரசியல் படங்கள் பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக அது நீங்கள் பண்ணியிருப்பீங்க, உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது டெஃபினட்டாக. ஏன்னா இது உலக அரசியலை பேசும்போது இன்னும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணியிருந்துருக்கணும். சேரநாட்டு யானை தந்தம் அவரை கேட்கவே வேண்டாம். சேரநாட்டு யானை தந்தம் நிச்சயமாக ரவி சார் வந்து அற்புதமாக பண்ணியிருப்பார். ஏன்னா அவரோட எனக்கு நல்ல நட்பு உண்டு, பழக்கம் உண்டு. அதனால் வந்து நிச்சயமாக அவர் நல்லா பண்ணியிருப்பார். 2 படங்களும் உங்களுக்கு ஒரு மாபெரும் வெற்றி படமாக அமையணும். நீங்கள் மேன்மேலும் தமிழில் படங்கள் எடுக்க வரணும். நம்ம பாண்டிமாய் தமிழ் நடிகர்களை நீங்கள் வந்து தேர்ந்தெடுத்து அவங்களுக்கும் வந்து வாய்ப்புகள் வழங்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு, படத்தை வந்து சரியான நேரம் பார்த்து நீங்கள் ரிலீஸ் பண்ணணும் அப்படிங்கிறதையும் நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா வந்து இன்றைக்கி படம் பண்ணுறது பெருசு இல்லை, அதை வெளியில் கொண்டுட்டு வந்து சேர்க்கறதுங்கிறது அவ்வளோ கடினமான விஷயமா இருக்குது. 2 படங்கள் வச்சுருக்கீங்க, அதனால் கரெக்டான நேரங்கள் பார்த்து காலங்கள் பார்த்து அதை கரெக்டாக பண்ணிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு பெரிய வெற்றிகள் கிடைக்கும். மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி.